பாபநாசம் ரோட்டரி சங்கம் சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கம் போலீஸ் துணை கண்காணிப்பாளர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ரோட்டரி சங்கம், பாபநாசம் ரிசர்வ் சிட்டி ரோட்டரி சங்கம், அறம் அறக்கட்டளை, தஞ்சாவூர் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை இணைந்து நடத்தும் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் உறக்கச்சொல் செயலியை பயன்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாபநாசம் RDP கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. பாபநாசம் ரோட்டரி சங்க தலைவர் சக்திவேல் தலைமை வகித்து வரவேற்று பேசினார். விழாவில் பாபநாசம் போலீஸ் துணை கண்காணிப்பாளர் முருகவேலு கலந்து கொண்டு அன்னக்குடியைச் சேர்ந்த கஜலட்சுமி என்ற கல்லூரி மாணவியின் மேற்படிப்பிற்கு ரோட்டரி சங்கம் சார்பில் ரூபாய் 15,000 உதவித்தொகையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: உறக்கச்சொல் என்ற செயலியை பொதுமக்கள் தங்களது மொபைலில் பதிவிறக்கம் செய்து மணல் கடத்தல், போதைப் பொருள், சூதாட்டம், கள்ளச்சாராயம், பொது இடத்தில் மது அருந்துதல் ஆகிய செயல்களில் ஈடுபடுபவர்களை பொதுமக்கள் கண்டுபிடித்தால் உறக்கச்சொல் செயலி மூலம் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தினால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிப்பவர்கள் பெயர்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் பேசினார். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் கோட்ட கலால் அலுவலர் அருள்மணி, பாபநாசம் காவல் ஆய்வாளர் இளங்கோவன், காவல்துறை ஆய்வாளர் கனிமொழி, பாபநாசம் RDP கல்லூரி முதல்வர் முகமது முகைதீன், மண்டல உதவி ஆளுநர் அறிவழகன், வலங்கைமான் அறம் அறக்கட்டளை நிர்வாகி ஜெய மனோகரன், பாபநாசம் ரிசர்வ் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் கனிராஜ், செயலாளர் அப்துல் ரசீத், சேவை திட்டங்களின் இயக்குனர் முகமது சித்திக், பாபநாசம் ரோட்டரி சங்க பொருளாளர் ராமநாதன், முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர்கள் சாமிநாதன், பக்ருதீன், அலி அகமது, பொன் சுப்பிரமணியன், வருங்கால ரோட்டரி சங்க தலைவர் முருகவேல் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு குறித்து பேசினார்கள். இக்கருத்தரங்கில் பாபநாசம் RDP கல்லூரி மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் பாபநாசம் ரோட்டரி சங்க செயலாளர் ரவிச்சந்திரன் நன்றி கூறினார்.
இந்த கல்வி கற்கக்கூடிய நிலையே வந்து எடுத்துக்கொண்டார். உங்களால் நினைத்தால் மட்டும்தான் இது முடியும். இது காவல்துறையோ, இப்ப நம்ம வந்து கலால்துறையிலேருந்து வந்து பேசினாங்க, இவங்களாலே முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அப்பா அம்மா அண்ணன் தம்பி. இந்த அளவுக்கு நம்ம இந்தியா வந்து வளர்ந்துருக்கிறதுல சந்தோஷம் தான். பட் ஆபத்துகளும் இருக்கு, நிறைய ஆபத்துகள் இருக்கு. உங்களுக்கு உதவிக்கு தேடி ஓடி வர்றதுக்கு வந்து காவல்துறை ரெடியா இருக்கு. பட் நீங்க அதெல்லாம் வந்து பயன்படுத்தணும். இப்ப வந்து நான் வந்து இவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்றேன்னா இதனால
மாணவிக்கு வழங்கப்படுகிறது. வழங்கிய பாபநாசம் ரோட்டரி சங்கத்தின் அத்தனை உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.